வணக்கங்க, இது வெள்ளி பிள்ளையார் கடை. நான் உங்கள் கார்த்திக். நம்ம கடை வந்து நூற்றி அறுபத்தி நாலு ராசப்பட்டி தெரு, நியர் கந்தசாமி கோயிலுக்கும் பாய் கடைக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நமது நூறு வருஷ கடை. நாட்டு மருந்து மற்றும் பூஜை ஐட்டம், கருங்காலி ஐட்டம், அப்புறம் வந்து ஜெம் ஸ்டோன்ஸு, வாஸ்து ஐட்டம்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து mooligai ஐட்டம். நம்ம என்ன mooligai இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா வெள்ளை காக்கட்டான். இது வந்து சத்ரு வசியம்னு சொல்லுவாங்க. சத்ரு வசியத்தில் முக்கியமான பொருளாக சேரும். இது வசியம்னா மற்றவங்க பொருளை அது இல்லைங்க. சத்ரு வசியம்ன்றது நம்ம வந்து மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை உள்ளது. இந்த கருங்காலி மை நம்ம வச்சுன்னு போகிறோம், அது என்னென்னா மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை உள்ளது. அதனால் அது வசியமாயிடாது. நம்ம ஒரு பொருள் வசியம்னா அது ஒரு எல்லாருமே வந்து அது ஒரு மாந்திரிகம் தாந்திரிகம் அதெல்லாம் இல்லை. வசியம்ன்றது மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை உள்ளது. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொன்னோன்னா இது வெள்ளை காக்கட்டான் வே ஃபேமிலி பிரச்சனைக்கு, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனைக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம். சத்ரு அப்படின்னா புருஷன் தம்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்ருன்றது ஆண் பெண்ணை குறிக்கும், பெண் ஆணை குறிக்கும். இதுதான் சத்ரு வசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எந்த பேர் ஈர்ப்பு தன்மையை ஈர்க்கக்கூடியது. இது என்ன பண்ணுன்னா இதை வந்து நாலு ஐட்டம் சேர்ப்பாங்க ஆக்சுவலாக. வெள்ளை காக்கட்டான், வெள்ளை விஷ்ணுகிராந்தி, வெள்ளை சாரணை, வெள்ளை வெண் சாரணை, அந்த மாதிரி நாலு வெள்ளை எருக்கன், இந்த நாலு ஐட்டமும் சேர்த்து கஸ்தூரி கோரோஜம், புனுகு, அத்தர், ஜவ்வாது, குங்குமப்பூ இதெல்லாம் சேர்த்து ஒரு மாந்திரிக தாந்திரிக வேலை பார்ப்பாங்க. இது நம்ம அதை பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து மாந்திரிக ஆள் கிடையாது. நம்ம வீட்டில் வந்து மாந்திரிக விஷயங்கள்லாம் பண்ண போகிறதில்ல. இது ஜஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு mooligai. இந்த மூலிகைக்கான த பவர் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நாலு மூலிகையுமே தனித்தனியாக உங்களுக்கு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஐட்டம் வந்து வெள்ளை காக்கட்டான். நான் நம்ம வரப்போகிற நாட்களில் வந்து சார வெண் சாரணை, வெள்ளை விஷ்ணுகிராந்தி, வெள்ளை எருக்கன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளை காக்கட்டான், வெண் காக்கட்டான் அப்படின்வாங்க. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கினே இருக்கும். ஏன் எதுக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்கள் கேட்கலாம், எல்லார் வீட்லேயும் தாங்க நடக்குது, ஒவ்வொரு வீட்லேயுமே பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லார் வீட்லேயுமே நடக்குங்க, அது இயற்கை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போர் அடிக்கும் லைஃபு, அது வேறு விஷயம். இது எல்லை மீறிய பிரச்சனைகளுக்கு இது பயன்படும். எதனால் தெரியாது, ஏன் தெரியாது, ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட பெரிய சண்டையாக மாறும். அம்மா வீட்டுக்கு ஒய்ஃப் போயிடுவாங்க, இல்லை ஹஸ்பண்ட் வந்து கோச்சிட்டு வெளியே எங்கன்னா தங்கிப்பார், இல்லை வேறு யாருக்குன்னா அஃபேர் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த வெள்ளை காக்கட்டான் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த வெள்ளை காக்கட்டான் அதையெல்லாம் தடுக்கும். இது எப்படி பண்ணணும், எந்த முறையில் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி எந்த முறையில் யூஸ் பண்ணணும், எந்த டைமில் யூஸ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நான் தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் இதை வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லுவேன், அது வந்து தவறாக போர்ட்ரே ஆகிடும். அதனால் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கான விளக்கங்களும் இதுக்கான முறைகளும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாளில் உங்களுடைய உங்களோட பிரச்சனை சால்வ் ஆகிறத உணர முடியும். உணர்றதுக்கான சால்வ் ஆகிறதுக்கான நைன்ட்டி பர்சன்ட் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு வந்து பெரிய லெவல் அமௌண்ட்டு, பெரிய லெவல் காசு அதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வரும். நான் இப்போ கையில் காட்டுற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வராது. எல்லா மூலிகையுமே வந்து தொட்டு எடுக்கிற விஷயம் கிடையாது, காப்பு கட்டி எடுக்கிற விஷயம். இது அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் வந்து பாக்ஸ் போட்டு அதில் வந்து பஞ்சு வச்சு அதை வச்சு பேக்கிங்கில் தான் வரும் எங்களுக்கு வரும்போதே. அந்த மாதிரி தான் உங்களுக்கும் வரும். இதை நீங்கள் எப்படி மு முறையாக பூஜை பண்ணணும், யார் எடுக்கணும், எப்படி வைக்கணும், எந்த முறையில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும், எந்த கிழமையில் வைக்கணும், எந்த டைமில் வைக்கணும், எல்லா விஷயமும் என்கிட்ட வாங்கும்போது நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு சொல்கிறேன். தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.